பல மக்களுக்கு இது தெளிவாக தெரியாது. உதாரணமாக மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு செய்பவர் கட்டாயம் அந்த பாதிக்கப்பட்ட நபராக இருக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடும் இல்லை. உதாரணமாக உயர் நீதிமன்றம் என்று சொன்னால் கட்டாயம் பாதிக்கப்பட்ட நபர் அல்லது அவருடைய சட்டத்தரணி தான் செல்ல வேண்டும். ஆனால் மனித உரிமைகள் ஆணைக்குழுவை பொறுத்தவரையில் பாதிக்கப்பட்ட நபர் வரலாம், பாதிக்கப்பட்ட நபர் சார்பாக இன்னொருவர் வந்து முறைப்பாடு செய்யலாம். அதே வேளையில் ஒரு குழு வந்து கூட முறைப்பாடு செய்யலாம். அப்போ அந்த மனித உரிமை ஆணைக்குழுக்கு அவ்வாறான ஒரு பரந்த வழியை சொல்லியிருக்கிறார். அதை விட மனித உரிமை ஆணைக்குழுக்கு இன்னொரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உதாரணமாக ஊடகங்கள் ஊடாகவோ அல்லது பத்திரிகை ஊடாகவோ ஏதேனும் விடயங்கள் சொல்லப்பட்டால் அதை சொந்த பிரேரணையில் எடுத்து அந்த முறைப்பாட்டை விசாரணை செய்வதற்கும் அதிகாரம் இருக்கிறது. அப்போ பரந்த ஒரு அதிகாரம் இருக்கிறது மனித உரிமை ஆணைக்குழுக்கு. அப்போ மக்கள் சாதாரணமாக ஆணைக்குழு காரியாலயத்துக்கு வந்து முறைப்பாடு செய்யலாம், அல்லது ஒரு கடிதத்தின் மூலமாக முறைப்பாடு செய்யலாம், அல்லது ஒரு தொலைநகல் ஃபேக்ஸின் மூலமாக செய்யலாம், பல வழிகளில் செய்யலாம். அதேவேளை ஒரு கைது செய்தல், தடுத்து வைத்தல், சித்திரவதை அவ்வாறான விடயங்களாக இருந்தால் எங்களுடைய அவசர அழைப்பு இருக்கிறது. 1996 என்ற அவசர அழைப்பு இருக்கிறது. அதனூடாக அது 24 மணி நேரமும் செயற்படுகின்ற ஒரு அவசர அழைப்பு.
1996.
1996. அதாவது எங்களுடைய ஆணைக்குழு 1996ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டது. அதே போன்று எங்கள் அதை ஞாபகப்படுத்துவதற்காக நாங்கள் 1996 என்ற எங்களுடைய அவசர அழைப்பு இருக்குது. அதனூடாக 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நாங்கள் என்னென்னு சொன்னால் சித்திரவதை, தடுத்து வைத்தல் அல்லது எதேச்சையான கைது, இந்த விடயங்களைத்தான் நாங்கள் முக்கியமாக எடுப்போம். ஆனால் வேறு விடயங்கள், அவசர விடயங்கள் இருந்தாலும் அதையும் அந்த அவசர அழைப்பு கூடாக முன்வைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே எங்களுடைய வழிமுறைகள் பல இருக்கின்றன, விசாரணை செய்கிற முறைகளும் பல இருக்கின்றன. நாங்கள் சில விசாரணைகள் தனிப்பட்ட முறைப்பாடுகளாக இருந்தால் அங்கே விசாரணை செய்வதற்குரிய, அதாவது அந்த குறிப்பிட்ட முறைப்பாட்டை எடுத்து யாருக்கு எதிரான அந்த முறைப்பாடு என்று நாங்கள் பார்த்து அந்த குறித்த அதிகாரியை அழைத்து அந்த விசாரணையை நாங்கள் செய்வோம்.